என்ன தங்கமே, என்னைத்தானே நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்? தெரிந்துதானே உன்னிடம் பேசுவதற்காக ஆவலாய் உன்னை தேடி உன் வீட்டிற்கு ஓடி வந்திருக்கிறேன். உன் விழி என்னை பார்க்க வேண்டும் என்று ஆவலாய் காத்து கொண்டிருக்கின்றது. உன் செவியோ என் குரலை கேட்க வேண்டும் என்று ஆவலாய் காத்து கொண்டிருக்கின்றது. அம்மாவிடம் குறி கேட்பதற்காகவே ஆவலாய் இருக்கிறாய், அப்படித்தானே? தங்கமே, இதுவரை நீ எதை செய்தாலும் என்னிடம் ஆலோசனை கேட்டுத்தான் செய்வாய். அம்மா, இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா என்று உனக்கு ஆயிரம் சந்தேகங்கள் வரும். உன் சந்தேகங்களுக்கு விடை கிடைப்பதற்காக அம்மாவிடம் ஓடி வருவாய். என் ஆலயத்திற்கு ஓடி உன்னால் வர முடியவில்லை என்றால் உன் வீட்டிலுள்ள பூஜை அறையில் உட்கார்ந்து கொண்டு அம்மா என்று அழகான குரலில் என் தங்க பிள்ளையோ என்னை அழைப்பாய். தெரியும் தங்கமே, உன்னிடம் இருப்பது என் மீது உள்ள அன்பு. அந்த அன்பினால்தான் நீ இத்தனை காலமாக எத்தனை சோதனைகள் வந்தாலும் எங்கும் என்னை விட்டு போகாமல் என்னையே கட்டியாய் பிடித்து கொண்டிருக்கின்றாய். அம்மாவின் அருள் என் மீது ஒரு நாள் படும் பொழுது என் வாழ்க்கையோ மாறும். மாறுகின்ற வாழ்க்கை நிச்சயமாக அனைவரும் வியக்கும் வகையில் இருக்கும். அந்த நம்பிக்கையில்தான் என் அம்மா காலை சுற்றி சுற்றி நான் வருகிறேன் என்றோ எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால்தான் உங்களை தேடி ஓடோடி வந்தேன் அம்மா என்று கேட்கிறாயா? நீ என்னை தேடி வரவில்லை. நான் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன், நான் தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளை எத்தனையோ தடவை என்னை அழைத்தாலும் இன்று என் பிள்ளைக்கு குறி சொல்வதற்காகத்தான் வந்தேன். தங்கமே, எதை எடுத்தாலும் என்னிடம் கேட்பாய். இப்பொழுது சந்தேகம் என்று சொல்கிறாயே, என்ன சந்தேகம்? ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அம்மாவிடம் கேட்டு செய்தால் அதில் தோல்வி வரும் பொழுது என்னிடம் நீ சந்தேகம் கேட்கலாம். இன்றோ அவசர அவசரமாக என்னிடம் ஆலோசனை கேட்கக்கூட உனக்கு நேரம் இல்லையா என்று தெரியவில்லை. உனக்கு என்ன தோணியதோ அதை அப்படியே செய்துவிட்டாய். அதனால்தான் இந்த நொடி தோல்வியில் நீ உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, நான் தான் உன்னை தேடி வந்துவிட்டேன் அல்லவா? இனி உனக்கு நல்ல காலம்தான். இதுவரை நீ பட்ட பாடையெல்லாம் மறந்துவிடு.
பார்க்கும் இடமெல்லாம் கஷ்டங்களும் கவலைகளும் இருந்ததால் சந்தோஷத்திற்கே இடமில்லை என்று நீ நினைக்கிறாய். அது எல்லாம் மாறிப்போகும் காலம் இன்று முதல் வந்துவிட்டது. இனி வரும் காலங்கள் அனைத்துமே உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உனக்கு சாதகமாக உன் அம்மா நான் அமைத்து கொடுப்பேன். என் பிள்ளை, நீ என்ன வரம் வேண்டுமோ அதை இந்த நொடி கேட்டுவிடு. நிச்சயமாக இன்றே உனக்கு தந்து விடுவேன் பிள்ளையே. காலம் காலமாக நீ என்னை வணங்க வேண்டும் என்பதுதான் எனக்கும் ஆசை. என் தங்க பிள்ளை என்னை தேடி வந்து விட்டாய் என்று நினைக்கிறாய். நான் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன், உன்னை தேடிதான் நான் வந்திருக்கிறேன் என்று. அதற்காக உங்களை தேடி ஒரு நாள் கூட நான் வரவில்லையா என்று நீ கேட்பாய். என் தங்க பிள்ளை, நீ தினம் தினம் என்னை தேடிக்கொண்டுதானே இருக்கின்றாய். நான் உன்னை பார்க்க கால அவகாசம் எடுத்துக்கொண்டாலும் என் பிள்ளை நீயோ என்னை பார்க்க ஒரு நாளும் அவகாசம் எடுக்கவில்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களிலும் சில சூழ்நிலைகளிலும் என்னை நீ மறந்து விடுகிறாய். அப்படி மறந்ததால் தான் இப்பொழுது இந்த கஷ்டத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். மறவாதே உன் அம்மா என்னை. ஒரு நாளும் உனக்கு தீங்கை நான் செய்ய மாட்டேன். உன் வாழ்க்கையில் குறைகளை நான் வைக்க மாட்டேன். நிறைகளை மட்டுமே அள்ளித் தருவேன் தங்கமே. எதை நினைத்தும் கலங்காமல் ஆனந்தத்தோடு உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ். நீ நினைத்த யாவும் நடக்கும் பிள்ளையே.